ஒரு ஊர்ல மாலா பாட்டி இருந்தாங்க. மாலா பாட்டிக்கு ஒரு குட்டி ஆடு இருந்தது. அந்த ஆடு பெயர் மினி. மினி ரொம்ப சுறுசுறுப்பாயிருக்கும். தினமும் பாட்டி வயலில் புல் மேய வைப்பாங்க. ஒரு நாள் பாட்டி மினி தூரம் போகாதே பான்னு சொன்னாங்க. ஆனா மினி அங்க பச்சை புல் இருக்கே ன்னு பார்த்துட்டு மெதுவா காடு பக்கம் போச்சு. காட்டுக்குள்ள போயிட்டிருந்தப்போ ஒரு இனிமையான புல்லாங்குழல் சத்தம் கேட்டது. மினி அசந்து போச்சு. யாரு வாசிக்கறாங்க? அந்த சத்தம் கேட்ட இடத்துக்குப் போய் பார்த்தது. அங்கே ஒரு சின்ன குரங்கு புல்லாங்குழல் வாசிச்சிட்டு இருந்தது. குரங்கு சொன்னது, இங்க ஒரு மரம் இருக்கு, அது பேசும். நீ அதைச் சந்திக்கணுமா? மினி ஆச்சரியப்பட்டு, பேசும் மரமா? ஆமா, போகலாம்னு சொல்லி குரங்குடன் போனது. அந்த மரம் பழமையானது. மினியை பார்த்ததும் மெதுவா பேச ஆரம்பிச்சது. மினி, உன் பாட்டி எனக்கொரு பழைய பெட்டி கொடுத்து பத்திரமா வச்சிக்கோன்னு வாக்கு கொடுத்தாங்க. அதை நிறைவேற்ற நீதான் உதவணும். அந்த பெட்டியை நீதான் கண்டுபிடித்து மாலா பாட்டியிடம் சேர்க்க வேண்டும். சரி என்று மினி குரங்குடன் சேர்ந்து அந்த குடிசையை தேட ஆரம்பிச்சது. பாதையில் ஒரு பெரிய ஆந்தை வழியை மறிச்சது. ஆந்தை சொன்னது, சரியான பதில் சொன்னாதான் உன்னை விடுவேன். கால்கள் இல்லாமல் நடக்கும், சக்கரம் இல்லாமல் ஓடும், பிள்ளைகள் கையில் பிடிக்கும், அது என்ன எனக் கேட்டது. அதற்கு மினி பென்சில் என விடை கூறியது. சரி, போங்க என்று வழி காட்டியது.
மினி, குரங்கு இருவரும் குடிசைக்கு சென்று பெட்டியைத் திறந்து பார்த்தாங்க. உள்ளே தங்க வளையலோடு ஒரு மணி இருந்தது. மினி அந்த மணி அடித்ததும் பாட்டி அங்கேயே தோன்றிட்டாங்க. மரம் அவர்களை ஆசீர்வதிச்சு, இது உங்களுடைய குடும்பத்தின் நட்பு மணி, எப்போதும் ஒருவருக்கொருவர் உதவுவீர்கள்னு சொன்னது.
அங்கிருந்து மூவரும் கிளம்பினர். மினி சந்தோஷத்தோடு பாட்டியுடன் வீடு திரும்பியது. பாட்டி அன்றிலிருந்து மினிக்கு தினமும் புது கதைகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க.